வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 10. தெளிவாக வந்து திறவம்மா கதவை, தோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துலாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்பொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றலும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்ற அளந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ எம்பாவாய். இந்த பாடலில் தனது நோன்பின் பெருமையால் கண்ணனை கையில் கனி போல அடைந்த ஒரு பக்திமிக்க பாவை எழுப்பப்படுகிறார். என்றோ தோழியர் பார்வையில் வேடிக்கையாக தூக்கத்தை நோன்பாக கொண்டு அதையே சொர்க்கபோகமாக கொண்டு எண்ணி உறங்குபவள் எழுப்பப்படுகிறாள் என்று கொள்ளலாம். நோன்பின் பலன் கைவர பெற்று அதன் விளைவாக சொர்க்கத்தில் புகும் பெண்ணே வாயில் கதவை திறக்கவில்லை, வாயை திறந்து பதில் கூடவா சொல்லக்கூடாது? மனம் நிறைந்த துளசி மாலையை முடியில் அணிந்த நாராயணன் நமது போற்றுதலை ஏற்று பலனை வழங்குகின்ற புண்ணியன். முன்னொரு காலத்தில் யமனுக்கு இரையாகி போன கும்பகர்ணன் உன்னிடம் தூக்க போட்டிக்கு வந்து தோற்று பெரிய தூக்கத்தை தனது தோல்வியின் அடையாளமாக உனக்கு வழங்கிவிட்டானா என்ன? மிகுந்த சோர்வும் சோம்பலும் ஏன் உனக்கு? குழுவுக்கு ஒப்பற்ற அணிகலன் ஆனவள் அல்லவா நீ? படுக்கையை விட்டு தெளிவுடன் எழுந்து வந்து கதவை திற என்று வெளியில் நின்ற தோழியர் உள்ளே படுத்திருப்பவளை அழைக்கிறார்கள். நோன்பின் காரணமான சொர்க்கம் கிடைத்தல் உறுதி. ஆனால் உன் பக்தி வலைப்பட்டு அருள் செய்ய காத்திருக்கிறான் கண்ணன். சொர்க்கம் உன் கையில் உள்ளது. இது பற்றி எல்லோரும் தவம் முதலிய நோன்புகள் நோற்று சொர்க்கம் சொல்ல முற்படுவார்கள். நீ எந்த சொர்க்கத்துக்கு போக இப்படி தூக்க நோன்பை நோக்கிறாய் என்று தோழிகள் வேடிக்கையாக கேட்பதையும் பாடல் குறிப்பிடுகிறது. வாசலைத்தான் திறக்கவில்லை, வாயுமா திறக்கக்கூடாது? ஒரு வார்த்தை பதில் சொல்லக்கூடாதா? வாசல் செம்பினால் வாயும் செம்ம வேண்டுமா என்பன வியாக்கியான வரிகள். தூக்க கலக்கம் எழுந்து வர மனமில்லை, பதிலாவது சொல்லக்கூடாதா என்கிறார்கள் தோழிகள். நாற்ற துளாய்முடி நாராயணன். பிறக்கும் போதே வாசனையுடன் பிறப்பது துளசி. அதனிடம் எம்பெருமானுக்கு மிகுந்த ஆசை. துளசி இருந்த மண்ணாகினும் கொண்டு மனம் வீசும் என்று சொல்லும் அளவிற்கு துளசி விளைந்த மண்ணும் புனிதமானது. துளசியை எம்பெருமான் தனது திருவடிகளில் மட்டுமல்ல திருமுடியிலும் ஏற்று மகிழ்வான். உலகின் தலைவனான அந்த சர்வேஸ்வரன் நம்மிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. பண்புடன் அவனை போற்று வணங்கினால் போதுமானது. வேண்டும் பலன்களை அள்ளி தருவான். அவனே புண்ணிய வடிவானவன். தீர்த்தன் என்றே அவனுக்கு பெயர். அவன் திருவடி தீர்த்த கங்கையாயிற்று. பழமையான தர்மமே கண்ணன் வடிவு கொண்டது. தர்மத்தின் மனித உருவம் ராமன். தர்மத்தின் வடிவமாக அவதாரம் செய்தவன் கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணனிடம் செல்வதற்காக நாங்கள் கீர்த்தனைகள் பாடி வந்து கொண்டிருக்கிறோம். எங்கு நாராயணனான கண்ணன் இந்த பெண் வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறான் என்றும் அவன் வந்து சென்ற மனமே துளசி மனமாக பரவி இருப்பது எங்களுக்கு தெரியும் என்றும் பள்ளி எழுப்பும் பெண்கள் கூறுவதாக வியாக்கியானம் சொல்லப்படுகிறது. முன்பொரு காலத்தில் இலங்கையில் ராவண சகோதரனான கும்பகர்ணன் வாழ்ந்தான். அவன் 6 மாதம் உறக்கம் என்ற வரத்தை பெற்றிருந்தான். அவனை யுத்தத்தில் வென்ற ராமனே கூட தூக்க போட்டி என்றால் தோற்று போவான். ஆனால் உங்கள் இருவருக்கும் நடந்த போட்டியில் தூக்கத்தில் நீ கும்பகர்ணனையும் மிஞ்சிவிட்டாய். தோற்றவர்கள் வென்றவர்களுக்கு தங்கள் தோல்வியின் அடையாளமாக பரிசு தருவார்கள். கும்பகர்ணன் தனது பெரும் தூக்கத்தை பரிசாக உனக்கு தந்து விட்டானா? உனது தூக்கத்துடன் அவனது பெரும் தூக்கமும் சேர்ந்து நீ இப்படி உறங்குகிறாய். இனி தூக்கத்திற்கு கும்பகர்ணன் இல்லையே என்ற கவலை வேண்டாம், நீ இருக்கிறாய் என்று தோழியர்கள் கிண்டலாக சொல்கிறார்கள். மிகுந்த சோம்பல் உடையவளாக இருக்கிறாய். எங்கள் குலத்திற்கு அருமையான ஆபரணம் போன்றவள் நீ. படுக்கையில் இருந்து தெளிவாக எழுந்து வந்து கதவை தர. வாழ்க்கையில் படுக்கையை விட்டு எழுந்தபடியே செயல்களில் இறங்கலாகாது. ஆடை திருத்தி முகம் கழுவி வீடு தேடி வருவோரை நாகரிகத்துடன் எதிர்கொண்டு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அறியத்தக்கதாகும் இந்த 10வது பாடலில். சூடி கொடுத்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.